வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம மிஸ்டர் மேட் மேக மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ சின்ன வீடியோ தான் மக்களே, ஏன்னா வெறும் ரெண்டு சாப்டர்ஸ் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை மட்டும் தான் இதுல கவர் பண்ண போறேன். இந்த ரெண்டு சாப்டர்ல ஒரு ஃபைட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இன்னொரு ஒரு சாப்டர் ரிலீஸ் ஆகி அதுல ஏதாவது கிளிஃப் ஹேங்கர் வரதுக்கு பதிலா இது ரெண்டையும் தனியா எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ரெண்டை மட்டும் போட்டிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜியோங் இருக்கான்ல, அவன் அந்த லைப்ரரிக்கு போயிருப்பான். அங்க போகக்கூடாதுன்னு சொன்ன அந்த ரூமுக்குள்ளேயும் போயிருப்பான். அப்படி அங்க போய் ஒரு மான்ஸ்டரையும் ஃபேஸ் பண்ணியிருப்பான். அது ஒரு பெரிய இம்மோர்டல் பீஸ்ட். அந்த பீஸ்டை நம்ம ஹீரோவால ஃபேஸ் பண்ணியிருக்க முடியாது. வேற வழியே இல்லாம அவனோட உயிரெல்லாம் பணைய வச்சு எப்படியோ அதை சமாளிச்சு மறுபடியும் அந்த சீலை ஆக்டிவேட் பண்ணி உள்ளேயே சீல் பண்ணிடுவான். இப்ப அது கிட்ட இருந்த அதிகமான டெத் கீயை எடுத்ததுனால நம்ம ஹீரோ இப்ப இயர்லி சுப்ரீம் பீக் லெவலுக்கு போயிருப்பான். இதோட டைரக்டா ஃபைனல் ட்ரையலுக்கு கிளம்பி வந்திருப்பான். ஃபைனல் ட்ரையல்ல அங்க வந்த உடனே இதை பாக்குறதுக்காக ஒரு நாலு பேர் வந்திருப்பாங்க. ரெண்டு கிங்ஸ், சவுண்ட் வேலி மாஸ்டர், அதோட டார்க் செக்டோட மாஸ்டர். இவங்க எல்லாரும் இங்க வந்திருப்பாங்கல்ல. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதோ நம்ம பிளேட் கிங் ஹீரோவை பார்த்து யோசிப்பாரு, இவன் கார்ஸ் பிளட் வேலியிலே செத்து போயிடுவான்னு நினைச்சேன், ஆனா இன்னும் உயிரோட இருக்கான் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நம்ம பிளேட் கிங் கிட்ட அந்த இயோ பிசுன்னு ஒரு டிசிபிள் இருந்தால அவன் வந்து நம்ம ஹீரோ கிட்ட அடி வாங்கினதை பத்தி சொல்லியிருப்பான். அப்ப சொல்லும் போது அந்த பேரை திருப்பி சொல்லு, என்ன பேர் சொன்ன அப்படின்னு நம்ம பிளேட் கிங்கும் கேட்டிருப்பாரு. அவனும் மோ கியோங்வான்னு சொன்ன உடனே தான் அவருக்கு ஞாபகம் வரும். அப்ப அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கான் அப்படின்னு. அவன் லூனார் வெயினோட ஸ்வாடை கத்துக்கிட்டான். என்ன இருந்தாலும் அவன் கார்ஸ் பிளேட் வேலைக்கு போயிட்டான், அவன் செத்து போயிடுவான், இது எல்லாம் வேஸ்டா போயிடுச்சேன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா அவனுக்கு ஏதோ பெருசா லக் அடிச்சிருக்கு போல, அதனாலதான் அவன் திரும்பி பொழைச்சு வந்திருக்கான். பரவாயில்ல, ஆமா நீ எதுக்காக அவன் கூட சண்டை போட்ட, அவனுக்கும் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பிளேட் கிங் கேட்பாரு. உடனே இந்த யோ பிசுனும், அது வந்து மாஸ்டர், அவன் டிரான்ஸ்ல இருக்கான்னு தெரியாம நான் அவனை தொடுறதுக்காக போயிட்டேன், அதனாலதான் சண்டை வந்துச்சுன்னு சொல்லுவானா. இவன் பொய் தான் சொல்றான்னு தெரிஞ்சு அவனை கொட்டு கொட்டுன்னு கொட்டி அவனை அடியடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப நம்ம பிளேட் கிங் அவர் நினைச்ச ஒரு பையன் செத்திருப்பான்னு நினைச்ச ஒரு பையன் இப்போ உயிரோட வந்திருக்கான். ஆனா அது மட்டும் கிடையாது, ஃபைனல் ட்ரையல் வரைக்கும் வந்துட்டான், கார்ஸ் பிளட் வேலியில ஃபர்ஸ்ட் வாங்கி. இப்ப இவனை பாக்குறதுக்கு முன்னாடி மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. அவனோட ஆரா டிஃப்ரெண்டா இருக்கு. ஒருவேளை நான் நினைக்கிறத விட என்னோட எதிர்பார்ப்பை மீறி இவன் இருந்தான் அப்படின்னா யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இவன் ஆர்த்தடாக்ஸோட குழந்தையாவே இருந்தாலும் பரவாயில்ல, இவனை கண்டிப்பா நான் என்னோட டிசிப்ளா எடுத்துக்க போறேன் அப்படின்னு நம்ம பிளேட் கிங் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்பதான் நம்ம பிளேட் கிங் இன்னொன்னையும் கவனிப்பாரு, நம்ம மோ கியூச்சுன. ஓ, இவனும் இருக்கானா, அப்ப இவனும் உயிரோட தான் இருந்திருக்கான். ஆமா, இவனும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்கிறதுனால இவன் சர்வைவ் ஆவான்னு நானும் நினைச்சேன் தான். ஆனா ஃபைனல் ட்ரையல் வரைக்கும் வருவான்னு நான் யோசிச்சு பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இப்ப அவனோட கண்ணை பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகளை தாண்டி வந்த மாதிரி இருக்கு. அவன் கொஞ்சம் சீரியஸா இருக்கான். ம், பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு நல்லதுதான். இந்த ஃபைனல் ட்ரையலுக்கு வந்தது உண்மையிலே ரொம்ப நல்லது.
இனிமேல் ரிசல்ட்டை பார்க்கணும், மேட்சஸ் போகட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்னு யோசிப்பாரு. இப்ப இந்த ஃபைனல் ட்ரையலை ஆரம்பிக்கிறதுக்காக நம்ம வேலி மாஸ்டர் ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வர சொல்லுவாரு. அது ஒரு மேட்ச் பிராக்கெட். இந்த டோர்னமெண்ட்லாம் யார் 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 கூட சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்டை எடுத்துட்டு வர சொல்லுவாரு. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு மாதிரி யோசனையா இருக்கும், இது என்னன்றதா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப நம்ம வேலி மாஸ்டரும் சொல்லுவாரு, இந்த ஃபைனல் ட்ரையல் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் காம்படிஷனா இருக்க போகுது அப்படின்னு. ஒவ்வொருத்தவங்களும் அவங்க உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்க போறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இங்க நிக்கிற ஆறு பேருமே நிறைய ட்ரையல்ஸ்ல அவங்களோட லிமிட்ஸையும் அவங்களோட திறமையும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்ப அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த ஃபைனல் ட்ரையல்ல இந்த ஆறு பேரும் நிக்கிறாங்க. இந்த இடத்துல இன்னமும் அவங்களோட திறமையை அவங்க ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா அப்சர்வர்ல இருக்கிற இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற யாராவது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இவங்கள டிசிபிளா எடுத்துக்கிடுவாங்க. ஒருவேளை இந்த ஃபைனல் ட்ரையல்ல நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்களே உங்களுக்கான மாஸ்டர் சூஸ் பண்ணிக்கலாம் இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ்ல இருந்து. ஸோ உங்க எல்லாருக்கும் நான் குட் லக் சொல்லிக்கிறேன், எல்லாரும் நல்லா பண்ணுங்க அப்படின்னு நம்ம வேலி மாஸ்டர் சொல்லுவாரு. எல்லாருக்கும் ஒரு மாதிரி சந்தோஷமா தான் இருக்கும். நம்ம மோக்யூச்சனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு இந்த ஃபைனல் ட்ரையல்ல ஜெயிக்கணும், இவனுக்கு போய் யாரையாவது சூஸ் பண்ணணும் அப்படின்லாம் ஆசையே கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒருத்தனை நிப்பாட்டினா போதும், அவனை நிறுத்தணும், அது ஒண்ணுதான் அவனுக்கு குறிக்கோள். அந்த ஒருத்தன் யார் தெரியுமா? நம்ம ஜியோங் தான். நம்ம ஜியோங் என்ன யோசிப்பான் அப்படின்னா, இந்த அப்சர்வர்ஸ்ல தனக்கு வேண்டிய ஆளு வரல அப்படின்றத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அதாவது அந்த பாய்சன் கிங் பேக் சாஹா அவர் இந்த இடத்துக்கு வருவாரு, வந்தாருன்னா அவரை நம்ம சூஸ் பண்ணிடலாம், சூஸ் பண்ணி அவர்கிட்ட ஃபேண்டம் ஸ்வாட் பத்தி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவன் ஒரு பிளான் போட்டிருப்பான். இப்ப அவர் இங்க வரல அப்படின்னா தன்னோட பிளான்ஸை மாத்த வேண்டியது இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அவன்கிட்ட இன்னொரு ஒரு பிளானும் இருக்கு. அது என்ன அப்படின்னா, அவன்கிட்ட ஏற்கனவே மூணு மூணு ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்ததுக்கான அந்த ரிவார்ட் இருக்குல்ல, அதை வச்சு ஏதாவது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட அவன் மார்ஷியல் அட்வைஸோ இல்ல வேற எதையாவது பத்தியோ கேட்டுக்கலாம். ஸோ அதை யூஸ் பண்ணி அவன் பாய்சன் கிங்கை பார்க்கணும்னு முடிவு பண்ணிடுவான். இப்ப இது அவனுக்கு ஒரு போரிங்கான ஃபைட்டா மாறிடுச்சு. ச்சே, எல்லாம் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். என்ன இருந்தாலும் இப்ப மொத்தம் ஆறு பேர் தான் இருக்காங்க. இவங்க ஆறு பேருக்குள்ள ஈக்குவலான மேட்சஸ் விளையாடி ஃபைனலை கண்டக்ட் பண்ண முடியாது. கண்டிப்பா யாராவது ஒருத்தர் ரெண்டு மேட்ச் விளையாட வேண்டியதா இருக்கும் ஃபைனலுக்கு போறதுக்கு முன்னாடி. ஸோ அந்த ஒரு காரணத்தினால அந்த மேட்சஸை டிசைட் பண்றது லக்கா இருக்கட்டும் முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம வேலி மாஸ்டர் ஒரு பாக்ஸை எடுத்துட்டு வருவாரு. இதுல ஆறு நம்பர்ஸ் இருக்கு. ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தவங்க வந்து அந்த நம்பரை எடுக்கணும். யாருக்கு என்ன நம்பர் வருதோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க சண்டை போடுவாங்க. ஃபர்ஸ்ட் வரது நம்ம மோக்யூச்சுன் தான். நம்ம மோக்யூச்சுன் ஆறாவது நம்பரை எடுப்பான். ஸோ நம்ம மோக்யூச்சுன் ஒரே ஒரு மேட்ச் ஜெயிச்சா போதும், டைரக்டா ஃபைனலுக்கு போயிடுவான். அடுத்து பிக்யூங் வருவான். அவன் நாலாவது நம்பரையும் நம்ம மூஜாங்கியாக் ரெண்டாவது நம்பரையும் மோஹாராங் மூணாவது நம்பரையும் எடுப்பான். அடுத்து நம்ம மோ கியோங்வான், நம்ம ஹீரோ வந்து இதுலயும் மொதல் நம்பரை தான் எடுப்பான். ஸோ நம்ம ஹீரோவுக்கு ஃபர்ஸ்ட் ஃபைட் யாருன்றது முடிவாயிடுச்சு. இப்ப அஞ்சாவது நம்பர் யோம்காவுக்கு போயிடும். மேட்சையும் டிசைட் பண்ணிடுவாங்க, யார் யார் கூட யார் யாருக்கு மேட்ச் அப்படின்னு. இப்ப நம்ம மூஜாங்கியாக் யோசிப்பான், ச்சே ஃபர்ஸ்ட் மேட்சே இப்படியா இருக்கணும், இந்த ஃபர்ஸ்ட் மேட்சுக்கே இந்த இடத்துலயே டிஃபிகல்ட்டான ஆப்போனண்ட் யாரோ நான் அவனை ஃபேஸ் பண்ணணுமா? சரி, என்ன இருந்தாலும் நான் ஆப்போனண்ட்டை ஜெயிச்சுதான் ஆகணும். எப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்தில் நான் அவனை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நான் கண்டிப்பா தோக்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட என்னோட ட்ரம்ப் கார்டு இருக்கு, நான் அதை யூஸ் பண்ண போறேன்பா. இப்போ நம்ம ஹீரோவை பார்க்கறதுக்காக வந்து நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லுவான், யாரு ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி நம்ம நம்மளோட பெஸ்ட்டை கொடுப்போம் அப்படின்னு. அதை கேட்ட உடனே நம்ம ஜியோங்கோ, இல்ல அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஏன்னா நான் என்னோட பெஸ்ட்டை கொடுக்கணும்னு ட்ரை பண்ணாலே இந்த மேட்ச்சு உடனே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு. இதை கேட்டதும் அவனுக்கே ரொம்ப எரிச்சலா இருக்கும். இருந்தாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்ப ரெண்டு பேரும் ஸ்டேஜ் மேல ஏறுவாங்க. இப்போ உடனே மறுபடியும் இந்த மூஜாங்கியாக் சொல்லுவான், நீ ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கீல, நம்ம ஒரு பெட்டு வச்சுக்கிருவோம், ஒருவேளை யார் தோக்குறாங்களோ அவங்க தோ ஜெயிக்கிறவங்களுக்கு தம்பியா இருக்கணும், ஜெயிக்கிறவங்க அண்ணனா மாறிடுவாங்க, அப்படி இருந்தா தானே ஒரு ஹையரார்கி இருக்கும், அப்பதானே இந்த போட்டியும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோ அமைதியா இருப்பான். உனக்கு ஒருவேளை கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா நீ ஒன்றும் இதை கலந்துக்க தேவையில்ல அப்படின்னு நம்ம மூஜாங்கியாக் சொல்லும் போது, இல்ல அது ரொம்ப போரிங்கா இருக்கும், நம்ம அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவோம், பெட்டை இன்னும் கொஞ்சம் பெருசா வைப்போம், எவன் தோக்குறானோ அவன் ஜெயிக்கிறவனுக்கு நாயா மாறிடுவான், இது ஓகேவா, இப்ப இதை ஏத்துக்கிறியான்னு கேட்பான். இதை கேட்ட உடனே இவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வர ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம ஹீரோ ரொம்ப அவனை வெறுப்பேத்துறான். இப்ப இந்த மூஜாங்கியாக்கும் தன்னோட ஸ்டான்ஸ் எடுப்பான், தன்னோட கீயை ரைஸ் பண்ணுவான். அதை பார்த்த உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். நம்ம பிளேட் கிங் யோசிப்பாரு, மோ கியோங்வானோட மார்ஷியல் பவர் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா இவ்வளோ பேட் லக்கா அவனுக்கு இருக்கணும், ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே அவன் இவன் கூடயா மோதணும் அப்படின்னு. இப்போ உடனே நம்ம லைட்னிங் ஃபிஸ்ட் கிங்கெல்லாம் யார் அந்த பையன், அந்த பையன் எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான், எந்த செக்டை சேர்ந்தவன் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அவன் ஒரு சின்ன செக்டை சேர்ந்தவன் சொன்ன உடனே, ச்சே நான் எதுவும் தப்பான ஆளை தேர்ந்தெடுத்துட்டேனோ, நான் இந்த பையனுக்கு போயிருக்கணுமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா இப்ப நம்ம மூ ஜாங்கியாக் சுப்ரீம் பீக்கோட இயர்லி ஸ்டேஜ்ல இருக்கானா, அதனாலதான் எல்லாருமே இவனை பார்த்து இவ்வளோ ஆச்சரியப்படுறாங்க. இப்ப இந்த மேட்சும் ஆரம்பிச்சிரும். மூ ஜாங்கியாக்கு சொல்லுவான், சரி நீ சொன்ன மாதிரியே இருக்கட்டும், யார் தோக்குறாங்களோ அவங்க ஜெயிக்கிறவங்களோட நாயா மாறிடுவாங்க, அதை நானும் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா கண்டிப்பா நீ தான் நாயா மாற போற, ஏன்னா இதுல நான் தான் ஜெயிக்க போறேன்னு சொல்லி நம்ம ஹீரோவை வேகமா அட்டாக் பண்றதுக்காக வருவான். நம்ம ஹீரோவை தன்னோட கேயோட்டிக் ஸ்ட்ரீம்னு சொல்லப்படுற ஒரு பாம் டெக்னிக்கை வச்சு தன்னோட லெஃப்ட் ஹேண்ட் மூலமா அட்டாக் பண்ணுவான். இந்த ஒரு அட்டாக்கை நம்ம ஜியோங்கும் தடுத்துருவான். தடுத்துட்டு இந்த ஒரு டெக்னிக்கை வச்சாலாம் உன்னால என்னை சமாளிக்க முடியாதுன்னு நம்ம ஜியோங்கும் சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவனோட பிளைண்ட் ஸ்பாட்ல இருந்து அடுத்து ரைட் ஹேண்டை வச்சு அட்டாக் பண்ணுவான். ஆனா ரைட் ஹேண்ட்ல அவன் பாம் டெக்னிக்கை யூஸ் பண்ண மாட்டான், ஃபிஸ்ட் டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். ஒரே நேரத்துல ரைட் ஹேண்ட்ல ஃபிஸ்ட் டெக்னிக்கையும் லெஃப்ட் ஹேண்ட்ல பாம் டெக்னிக்கையும் யூஸ் பண்ணுவான். அதுவும் வேற வேற டெக்னிக்கை. இது எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கும், நம்ம ஹீரோவுக்குமே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். இப்ப இந்த மூஜாங்கியாக்கும் நம்ம ஹீரோவை பார்த்து கேட்பான், என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கா, இது என்னோட secret technique, right fist left palm அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே நம்ம பிளேட் கிங்குக்குமே இது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். நார்மலா இந்த ஒரு விஷயத்த நார்மல் மார்ஷியல் மாஸ்டர்ஸே ட்ரை பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பாசிபிளான ஒண்ணு. ஏன் அப்படின்னா நார்மலா இவங்க ஒரே நேரத்துல ரெண்டு டெக்னிக்கை யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இவங்க ரெண்டு டிஃப்ரெண்ட் மைண்ட் செட்டோட ஒரே நேரத்துல ரெண்டுத்துக்குமே கீ சர்க்குலேஷன் பண்ணணும். ஆனா அப்படி பண்ணும்போது இந்த கீ சர்க்குலேஷன் பாதிப்படைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் இதை நார்மலா மார்ஷியல் மாஸ்டர்ஸ் ட்ரை பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஆனா ஒருவேளை இதை யாராவது ட்ரை பண்ணி பார்த்து அதுல சக்சஸ்ஃபுல்லா மாறிட்டாங்க அப்படின்னா ஒரே நேரத்துல ரெண்டு மாஸ்டர் பே ஃபேஸ் பண்றதுக்கான சமம் அது. அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் இது. இப்ப நம்ம பிளேட் கிங் இதை பத்தி யோசிப்பாரு. இவன் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப டேலண்டடான ஒரு ஆளை ஃபேஸ் பண்ணியிருக்கான், அதுவும் பெஸ்டான ஒரு ஆளு. கண்டிப்பா இந்த ஒரு ஃபைட்டு இவன் தான் ஜெயிக்க போறான், நம்ம ஹீரோவுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு முடிவே பண்ணிடுவாரு. இப்ப நம்ம ஹீரோவும் இதை பார்த்துட்டு பரவாயில்ல, உண்மையிலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் நீயும் கத்து வச்சிருக்க அப்படின்னு. இப்ப நம்ம ஹீரோ பேசினதை கேட்டுட்டு, என்ன நீ எதுவும் பிளஃப் பண்றியா, உன்னால என்னைய ஒண்ணுமே பண்ண முடியாது, இப்பவே இதை நான் முடிச்சு காட்டுறேன்னு சொல்லி மறுபடியும் வேற ஒரு பாம் டெக்னிக்கையும் வேற ஒரு ஃபிஸ்ட் டெக்னிக்கையும் எடுத்துட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்றதுக்காக வருவான். இது எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம மூஜாங்கியாக்கு நினைக்கும் போது நம்ம ஹீரோ அவனோட ரெண்டு கையையும் நீட்டுவான். ஒரு கையை மடக்குவான், ஒரு கையை நேரா நீட்டுவான். இப்ப ரைட்ல ஃபிஸ்டையும் லெஃப்ட்ல பாமையும் எடுத்துட்டு வந்து அவனோட பாம் டெக்னிக்கை ஃபிஸ்ட் டெக்னிக் வச்சும் ஃபிஸ்ட் டெக்னிக்கை பாம் டெக்னிக் வச்சும் பிளாக் பண்ணுவான். இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சியா இருக்கும். நம்ம பிளேட் கிங் அதிர்ச்சியாகி யோசிப்பாரு, இவன் இந்த டெக்னிக்கை ஒரே தடவை பார்த்ததுக்கே காப்பி பண்ணிட்டானா அப்படின்னு. டார்க் செக்டோட லீடர் யோசிப்பாரு, அவனை ஜீனியஸ்னு நினைச்சோம், ஆனா உண்மையான ஜீனியஸ் இங்க தான் இருக்கான் அப்படின்னு. நம்ம சவுண்ட் வேலி மாஸ்டருக்கு இவன் தான் எனக்கு தேவைப்படக்கூடிய ஆளு, இவன் எனக்கு கண்டிப்பா வேணும்னு அது யாருக்காக வந்துச்சோ அதையே மறந்துடும். இப்ப நம்ம ஹீரோ இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்ச உடனே இதை பார்த்துட்டு மூஜாங்கியாக் திரும்பியும் கோவப்பட்டு நம்ம ஹீரோவை தாக்குறதுக்காக வருவான். ஆனா நம்ம ஹீரோ கிட்ட தான் கிரேட்டர் ஃபோர்ஸ் இருக்கு. சோ நம்ம ஹீரோ அவனை ஈஸியா சமாளிக்க ஆரம்பிச்சிருவான். அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாம நம்ம ஹீரோ இதை ரெண்டு டெக்னிக்கோட நிறுத்தாம தன்னோட கால்ல இன்னொரு ஒரு கிக் டெக்னிக்கை எடுத்துட்டு வந்து பியூர் பிளாக் கிக் அப்படின்னு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அதை வச்சும் தாக்குவான். நம்ம மூஜாங்கியாக்கால ஒண்ணுமே பண்ண முடியல. நம்ம ஹீரோவோட ஃபைட்டிங் ஸ்டைல அவன் ஒவ்வொரு செகண்டும் மாத்திக்கிட்டே இருக்கான். இந்த சேஞ்சஸ் எல்லாமே அவனால ப்ரெடிக்ட் பண்ண முடியாத லெவல்ல இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலதான் அவனால ஒண்ணுமே பண்ண முடியல. ஸ்ட்ரென்த்தா இருக்கட்டும், டெக்னிக்கா இருக்கட்டும், அதோட அப்ளிகேஷனா இருக்கட்டும், புத்திசாலித்தனமா இருக்கட்டும், எல்லா ஃபீல்டுலையுமே நம்ம ஹீரோ ஒவ்வொன்றுத்துலையும் சுப்பீரியரா இருக்கான். அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம மூஜாங்கியாக் இந்த ஒரு நிலைமையில இருக்கான். சொல்லப்போனா நம்ம மூஜாங்கியாக் ஒரு பூச்சி மாதிரி நம்ம ஹீரோ அவனை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு அப்சல்யூட் ஃபோர்ஸை வச்சு. இந்த ஒரு ஃபோர்ஸை அவனால எதிர்க்கவே முடியல. இப்ப நம்ம மோக்கி வச்சுன்னு யோசிப்பான், இவன் எப்படி இவ்வளவு டேலண்டடா இருக்கான்? நான் மூஜாங்கியாக்கா பார்க்கும்போது மூஜாங்கியாக்கே என்னை விட ஸ்ட்ராங்கா இருக்கான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த மூஜாங்கியாக்கே இவன் இப்படி ஹேண்டில் பண்றானா, இதெல்லாம் எப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப பிளேட் கிங் யோசிப்பாரு, நம்ம மூஜாங்கியாக் பண்ணது உண்மையிலேயே ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயம் தான், அதை சூப்பராகவும் அவன் பண்ணியிருக்கான். ஆனா நம்ம மோக்யோங் வாங்க பண்ணது அதை விட ஒரு இம்பாசிபிளான விஷயம். ஏன்னா பார்த்த உடனே அதை காப்பி பண்ணியிருக்கான். மொத்த சென்ட்ரல் பிளெயின்ஸோட ஹிஸ்டரியிலையும் சரி இவன் ஒரு கிரேட்டஸ்டான ஜீனியஸா இருப்பான். இல்ல இவனை ஜீனியஸ்னு சொல்றதை விட இவனை மான்ஸ்டர்னு தான் சொல்லணும்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு.
இப்ப போக போக நம்ம மூஜாங்கியா தோக்க ஆரம்பிச்சிருவான். அது அவனுக்கும் தெரிய ஆரம்பிச்சிரும். உடனே தன்னோட கீயை ரைஸ் பண்ணி கீழே தன்னோட காலை வச்சு அடிச்சு சுத்தி எல்லா கல்லையும் மேல பறக்க வைப்பான். இப்ப இந்த கல்லையெல்லாம் இருக்கும்போது பிளைண்ட் ஸ்பாட்ல இருந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணலாம்னு சொல்லி சைட்ல இருந்து வருவான். இப்ப நீ தான் நாயா மாற போறேன்னு கத்திக்கிட்டே நம்ம ஹீரோவை அடிக்கலான்னு போவான். ஆனா இந்த ஒரு அட்டாக்கை நம்ம ஹீரோ ப்ரெடிக்ட் பண்ணிடுவான். உடனே தன்னோட கையை கீழே வச்சு பேலன்ஸ் பண்ணி தன்னோட காலை வச்சு அவனோட மூஞ்சிக்கு நேரா அட்டாக் பண்றதுக்காக கொண்டு வருவான். இத அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். இப்ப நம்ம ஹீரோ அவனை பார்த்து சொல்லுவான், நீ நல்லா கொலைக்க கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனோட தாடையிலேயே ஒரு அடி. இந்த ஒரு அடிக்கு அவன் அப்படியே மயக்கமாவானா? அப்பயும் யோசிப்பான், இவன் எப்படி இந்த பொசிஷன்ல இருந்து என்னை வந்து அட்டாக் பண்ணான்னு. அப்படியே கீழே விழுந்துருவான். அவ்வளோதான், நம்ம ஹீரோ இந்த மேட்ச்ல ஜெயிச்சிட்டான். இந்த ஃபைனல் ட்ரையலோட ஃபர்ஸ்ட் மேட்சை ஜெயிச்சது மோ கியோங்வான்னு அறிவிச்சிருவாங்க. எல்லாரும் கைத்தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நம்ம ஹீரோ ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டான். இன்னும் ரெண்டு மேட்ச் மட்டும் ஜெயிச்சானா இந்த ஃபைனல் ட்ரையல்லையும் அவன் தான் ஃபர்ஸ்ட் முடிப்பான். ஆனா அவனை ஸ்டாப் பண்றதா சொன்ன நம்ம மோ கியூச்சுனால நம்ம ஹீரோவை ஸ்டாப் பண்ண முடியுமா? அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.